அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய விதமான tips எல்லாம் பார்க்க போகிறோம். பார்க்கக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் வேலைகளை ஈஸியாக முடிக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வந்து நல்லாவே ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய டிப்ஸையும் பார்க்க போகிறோம். சரி வாங்க இந்த tips என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு புரியும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மணி பர்ஸ் எல்லா வீட்லேயும் இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம நகை கடையிலையோ இல்லை ஏதாவது கடைகளில் வாங்கின மணி பர்ஸை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஷையாக நினைப்போம். காரணம் என்னென்னா அதில் வந்து அந்த நேம் எழுதியிருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ஹேண்ட்பேக்ஸ் கூட வந்து வந்திருக்கும், நல்லாயிருக்கும் ஹேண்ட்பேக். ஆனால் அந்த நேம் எழுதியிருக்கிறனால யூஸ் பண்ண கொஞ்சம் கூச்சப்படுவோம். ஸோ அந்த மாதிரி கூச்சப்படாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி நெயில் ரிமூவர் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு காட்டனோ அல்லது சின்ன துணியோ எடுத்து கொஞ்சமாக அந்த நெயில் ரிமூவரை வந்து அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம கடைகளில் வாங்கின பர்ஸ் மாதிரியே வந்துட்டு இது ரொம்பவே நீட்டாக இருக்கும். இது நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பர்ஸ் மட்டும் இல்லைங்க, ஹேண்ட்பேக்ஸ், குட்டி குட்டி மணி பர்ஸ் கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மணி பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக்கில் ஸ்பெஷலாக நம்ம வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி சின்ன சைஸ் இருந்துச்சுன்னா சில்லற காசு போட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆப்பிள் வந்து கட் பண்ணுறதுக்கு ஆன்லைனில் ஆப்பிள் கட்டர்லாம் நிறைய பேர் வாங்கணும். ஆனால் நம்ம வீட்டிலே ஒரு ஆப்பிள் கட்டர் இருக்கும். நிறைய பேர் வந்து அதை நோட் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு பீலர் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இதை நம்ம ஆப்பிள் கட்டராகவும் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ரவுண்டாக வந்து இதை நம்ம கட் பண்ணிக்கிற மாதிரியான அமைப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் பீலர் வாங்கினா இந்த மாதிரி பீலர் வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆப்பிளோட சென்டருக்கு அதை நல்லா வந்து குத்திட்டு நல்லா புஷ் அண்ட் புல் பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றிலும் ஒரு ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்டரில் இருக்கக்கூடிய அந்த விதை போர்ஷன் அப்படியே உங்களுக்கு அழகாக வெளியே வந்துடும். இப்போ பாருங்கள், அழகாக அந்த சென்டர் போர்ஷன் அந்த விதையோட அப்படியே வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம நார்மலாக கத்தி வச்சு கட் பண்ணாலே போதும். உங்களுக்கு சென்டரில் அழகாக ஹோல் வந்திருக்கு பாருங்கள். ஆப்பிள் கட்டர் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும். இந்த மாதிரி பீலர் வந்து ரேட்டும் கம்மி, உங்களுக்கு பீலராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஆப்பிள் கட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மெலிசாவோ அல்லது தடிமனாவோ உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் ஆப்பிளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவே நீட்டாக கட் ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு இந்த கத்தியும் இந்த பீலருமே போதும். ஸோ ஈஸியாக நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்படி இருக்கு? டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மிக்ஸி ஜாரில் எப்பயாவது நம்ம பட்டை ஏலக்காய் கிராம்போ இஞ்சி பூண்டோ அந்த மாதிரி ஹெவியான ஸ்மெல் இருக்கக்கூடியதை அரைச்சா நம்ம என்ன தான் கழுவுனாலும் பிளேடுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த தூளோ அந்த இடுக்கி இடுக்கில் சிக்கியிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டோ வந்து நமக்கு கழுவுனா போகவே போகாது, அந்த ஸ்மெல்லும் போகாது. அதுக்கப்புறம் சட்னியும் நம்மளால் அரைக்க முடியாது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டைம் ரஃபாக அந்த மாதிரி லைட்டாக கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் எலுமிச்சை பழம் புழிஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தோல் இருக்கு இல்லையா, அதை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நான் வந்து சோப்பு தண்ணி அந்த மாதிரி கரைச்சி சேர்த்துருக்கேன். லிக்விட் இருந்தால் ஒரு ரெண்டு ட்ராப் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் இதில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பல்ஸ் பண்ணும்போது இடுக்கில் இருக்கக்கூடிய அழுக்கு கூட வெளியே வந்துடும். அந்த ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை பழம் அந்த சோப்பெல்லாம் சேர்த்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சட்னி அரைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதை வந்து நம்ம பாத்திரம் கழுவுற அந்த டப்பாவில் சேர்த்துட்டு நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் இந்த எலுமிச்சை பழத்தோல் நம்ம சேர்த்துருக்கிறதுனால. இதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் வச்சு ஒரே ஒரு டைம் தேய்ச்சி கழுவுனா போதும். அந்த ஸ்மெல் சுத்தமாக வராது. இடுக்கில் எந்த ஒரு அழுக்கும் சிக்கியிருக்காது. நீங்கள் முட்டையெல்லாம் வந்து சம்டைம்ஸ் அடிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம உடச்ச தேங்காவை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு திருவி ஃப்ரீசரில் போடுவோம், அரைச்சி ஃப்ரீசரில் போடுவோம், இல்லை கட் பண்ணி ஃப்ரீசரில் போடுவோம். அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண வேணாம். ரொம்ப சிம்பிளாக உடச்ச தேங்காவை செக்யூர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ரஃப்பான கவர் எடுத்துக்கோங்க. இந்த கவருக்குள்ளே உடச்ச தேங்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு டைட்டாக நீங்கள் இறுக்கமாக வந்து சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டுட்டு இதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலே போதும். கொஞ்சம் கூட வந்து இதோட அந்த தன்மை மாறவே மாறாது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உடைக்கும் போது எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸ் இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும். இதை அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி விட்டுற வேண்டியதான். கீழே வச்சுக்கலாம், ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். பொதுவாக உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது கட்டிப்பட்ட மாதிரி ஆகிடும் சால்ட்டெல்லாம். ஸோ இந்த மாதிரி கட்டிப்படாமல் ஈரம் கோர்க்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உடச்ச தேங்காய் இருக்கும் இல்லையா, தேங்காய் அந்த உடச்சதுக்கப்புறம் அந்த சில்லு இருக்கும்ல, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த மேலே இருக்கக்கூடிய நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி உப்பு ஜாடிக்குள்ளே உள்ளே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போடும் போதே உங்களுக்கு நீர் அதிகம் கோர்க்கவே கோர்க்காது. பொதுவாக நான் வந்து கல்லுப்புல இதை அதிகமாக யூஸ் பண்ணுவேன். கல்லுப்பு தான் சீக்கிரமாக தூளுப்பை விட வந்து நீர் கோர்த்து ஒரு மாதிரி அடியிலலாம் தண்ணி ஆகி போயிடும். ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால உங்களுக்கு அந்த கல்லுப்புமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நீர் கோர்க்காமல் உதிரி உதிரியாக வரும். ரொம்ப நாளாக இந்த டிப் ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக இருக்குது. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப்ஸுங்க. நிறைய பேருக்கு நம்ம குக்கரில் எது வச்சாலும் வழிஞ்சு ஓடுற பிரச்சனை இருக்கும். அதாவது பருப்பு வச்சா நமக்கு விசில் அடிக்கும் போது அப்படியே வழிய ஆரம்பிச்சிரும், சாதம் வச்சா வழிய ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வழியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எப்பவும் வந்துட்டு குக்கர் வந்து நீங்கள் மூடி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பின்னாடி திருப்பிக்கோங்க. ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. அதை விரித்து விட்டுட்டு நடுவில் பின்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த ஹோலில் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து உள்ளே வச்சு திணிச்சு விடுங்க. அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹோலையும் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டைம் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் பண்ண ரெண்டு ஹோல் மூணு ஹோல் வரைக்கும் உங்களுக்கு ஆப்போசிட்டில் போகவே இல்லை. காரணம் அங்கே ஏதோ வந்து ஒட்டி இருக்குது. ஸோ ஆனால் அதுக்கடுத்து வந்து நான் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த அடுத்த எட்ஜ் அந்த ஆப்போசிட் சைடில் இருக்க ஹோல் வழியாக அது வெளியே வரணும். அந்த அளவுக்கு நல்லா குத்தி விட பாருங்க. அப்புறம் இன்னொரு டைம் திருப்பிட்டு பேக் சைடும் அதே மாதிரி குத்தி விட்டுட்டு வாய் வச்சு இந்த இடத்துல நல்லா ஒரு டைம் ஊதி விட்டுருங்க. உள்ளே ஏதாவது தூசி இருந்தால் கண்டிப்பாக வெளியேறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வச்சிங்கன்னா குக்கர் நல்லா விசில் வரும். ஸோ கட்டாயம் இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட வழியவே வழியாது. டிப் பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மல்லித்தூள் மிளகாய்த்தூள் அரைக்கும் போது லார்ஜ் குவான்டிட்டியில் அரைச்சி வைப்போம், நம்ம வந்து வருஷ கணக்கில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக. இப்போ என்கிட்ட லாஸ்ட்டாக இவ்வளோ தான் இருக்குது, நான் அதனால் சின்னதாக இருக்கிறதுல காமிக்கிறேன். நீங்கள் வந்து பல்காக அரைக்கிறதுல இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா உங்களுக்கு வண்டும் வைக்காது, இந்த மிளகாத்தூளோட நிறம் மாறவே மாறாது, அதோட வாசனையும் அப்படியே இருக்கும். ஒரு சின்ன இந்த மாதிரி காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ டைட்டாக இதை மடிச்சுட்டு பின்னாடி ஒரு நூலோ அல்லது ரப்பர் பேண்டோ போட்டு நல்லா வந்து டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம இந்த மிளகாய் தூளுக்குள்ளே நம்ம போட்டு வச்சிடலாம். ஸோ இந்த பெருங்காயத்தூள் உப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளைக்கு இதோட கலரை மாறாமல் வைக்கும். அதில் வந்து வண்டு பூச்சி புழு எதுவுமே வராது. அதோட வாசனையும் நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்கும். கலர் செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்த எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.